Hi friends, welcome to MSworld. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Happy Children's Day. Children's Day ஸ்பெஷலாக chickenbiriyani பாஸ்மதி அரிசியில் செஞ்சுருக்கேன். அவ்வளோ அருமையாக வந்திருக்குது பாருங்கள். ஸ்டெப் பை ஸ்டெப் ஈஸியாக ஒவ்வொரு டிப்ஸாக சொல்கிறேன். அதே ஸ்டெப்பை அதே மெஷர்மெண்ட்டை கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா அருமையாக வரும் பிரியாணி. 1 கிலோ சிக்கன் நல்லா மஞ்சள் போட்டு அலசி தண்ணி வடிய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கிறேன். மிளகாத்தூள், மஞ்சள் தூள், பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அரைச்ச பவுடர், அதோட ஜீரகத்தூள் அதையும் சேர்த்து இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்தா போதும். அதோட புதினா இலை, ரெண்டே ரெண்டு சின்ன சைஸு பச்சை மிளகாய், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக கல் உப்பு சேர்ந்து நல்லா கலந்து விட்டு ஊற வைக்கிறேன். இப்போ எடுத்துருக்கிற வெங்காயம் ஒரு அரை கிலோ அளவுக்கு இருக்கும். அதுலேயே நான் 3 வெங்காயம் எடுத்துட்டேன். வெங்காயம் உரிச்சு தான் வச்சுருக்கேன். அந்த கேப்பில் அரிசியை 3.5 டம்ளர் அளந்து கழுவிட்டு ஊற வைக்கிறேன். நம்ம வெங்காயம் கட் பண்ணிட்டு கூட அரிசியை ஊற வைக்கலாம், நல்லா தான் வரும். இப்போது 5.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஒரு பாத்திரத்தில் சேர்த்து அது சூடேற விடுறேன். அதுலேயே புதினா இலையும் சேர்த்துக்கிறேன், நல்லெண்ணெய் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன், அதோட கல் உப்பும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய்லாம் அதில் முழுசாகவே சேர்த்துக்கலாம். அது நான் வீடியோவில் காட்ட மறந்துட்டேன். தண்ணி கொதிச்சிட்ருக்குதும். இப்போ பிரியாணி பாத்திரம் சூடேறினதும் நல்லெண்ணெய் நிறையா சேர்த்துக்கிறேன், கொஞ்சம் நெய் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் நிறையா இருந்தால் சாதம் நல்லா பொல பொலன்னு நல்லா வரும், அப்படியே அருமையாக இருக்கும் சாப்பாடு. உங்களுக்கு பிடிச்ச எண்ணெய் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நெய்யும் நல்லெண்ணெயும் சேர்த்து நல்லா சூடேறினதும் ஒரு 3 பட்டை துண்டு, சின்னதாக 2 கிராம்பு, 2 ஏலக்காய் பொரிய விடுறேன். நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதும் ஒரு 6-7 பல்லாரி வெங்காயம் இருக்கும், நல்லா மெல்லிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதோடு 2 பச்சை மிளகாவையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுறேன். இந்த வெங்காயம் எந்த அளவுக்கு ஃப்ரை ஆகி வருதோ அந்த அளவுக்கு பிரியாணி டேஸ்ட் நல்லா இருக்கும். வெங்காயத்தோட எசன்ஸ் இறங்க இறங்க பிரியாணி டேஸ்ட்டு நல்லா இருக்கும். அதனால் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடுறேன். நல்லா வெங்காயம் ஃப்ரை ஆகிட்டுருக்குது. இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஃப்ரெஷ்ஷாக அரைச்சதை சேர்த்துக்கிறேன். ஃப்ரெஷ்ஷாக அரைச்சதை சேர்த்தாதான் பிரியாணி நல்லா மணமாக இருக்கும். இதெல்லாம் சின்ன சின்ன tips ஃபாலோ பண்ணுனா நமக்கு பிரியாணி அவுட்புட் கரெக்டாக வரும். வெங்காயம் ஃப்ரை ஆக விடணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சேர்த்துக்கணும். பச்சை வாசனை போக வதக்கி விடணும் இஞ்சி பூண்டு. இப்போ புதினா இலையும் சேர்த்துக்கிட்டோன்னா புதினா இலையோட ஃப்ளேவரும் நல்லா இறங்கி வரும். அதுவும் பிரியாணிக்கு டேஸ்ட்டு நல்லா ஆட் ஆகும். இப்போ இலையை தான் சேர்க்குறேன். நல்லா இலையும் சேர்த்து வதக்கி விடுறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா தயிர் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தயிர் ஏற்கனவே சிக்கன்லேயும் ஊறிட்டுருக்குது, இப்பவும் சேர்க்க போகிறோம். பார்த்து சேர்த்துக்கோங்க. தயிர், தக்காளி, எலுமிச்சைப்பழம் அதெல்லாம் புளிப்பு சுவைக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். நான் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து நல்லா கலந்து கொடுக்குறேன். ஒரு 2 நிமிஷம் கலந்து கொடுத்ததும் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். மிளகாத்தூள் சேர்க்கறதுனால இப்போ சேர்த்தா கலர் நல்லா கிடைக்கும். பிரியாணிக்கு நம்ம தனியாக கலர் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. அதனால் மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ப சேர்க்கணும். நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறேன். சேர்க்கும் போதே கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இந்த கலரே பிரியாணிக்கு போதும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ தக்காளி பழம் ஒரு 7 தக்காளி பழம் சேர்த்துக்கிறேன் கட் பண்ணி. இதை வந்து எப்படி வேணாலும் கட் பண்ணிக்கலாம், ஏன்னா வதங்கிடும். இதோட கொஞ்சம் கல் உப்பும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா மசிய விடுறேன். தக்காளி நல்லா அருமையாக வெந்துட்டுருக்குது. நல்லா வேகட்டும். கல் உப்பு இப்போ தான் சேர்க்குறேன் பாருங்கள், நான் முன்னாடியே சொல்லிட்டேன். கல் உப்பாக சேர்த்து சமைக்கிறது ரொம்ப நல்லது. கல் உப்பு தான் வந்து சுத்தமான உப்புன்னு சொல்கிறாங்க. அதனால் கல் உப்பே யூஸ் பண்ணுறது நல்லது முடிஞ்ச வரைக்கும். இப்போ என்ன பண்ணுறேன்னா, பட்டை கிராம்பு ஏலக்காய் பவுடர் பண்ணது, ஜீரகத்தூள் கொஞ்சமாக, கொஞ்சமாக மஞ்சள் தூள் போதும். மஞ்சள் தூள் நிறையா சேர்த்தா பிரியாணி கலர் மஞ்சள் ஆகிடும். அதனால் ஒரு பிஞ்சு சிக்கன் பிரியாணிங்கிறதுனால மஞ்சள் தூள் சேர்த்தே ஆகணும். அதனால் சேர்த்து விடுறேன். நல்லா மிக்ஸ் ஆகிட்டு இருக்குது. இந்த டைமில் நான் பாருங்கள், தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இப்போ தான் சிக்கன் ஊறிட்டு இருக்கிறதையும் சேர்த்துக்கணும். இப்போ சேர்த்துட்டோம்னாக்கா நல்லா வெந்துடும். சிக்கனை நல்லா கலந்து கொடுக்கணும். பூ போல் கலந்து கொடுத்துட்டு மூடி போட்டு கூட அது வேக விட்டுடலாம். தீயை குறைந்த தீயில் வச்சுட்டு அது பாட்டுக்கு குக்காக விடலாம். நல்லா இப்போ ஓரளவுக்கு ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சம் குக்காகி இருக்குது சிக்கன். இந்த டைமில் நம்ம அரிசி வேக வைக்கணும் இல்லையா? இங்கே தண்ணியை பார்க்கலாம். தண்ணி பாருங்கள், அது மூடி போட்டு வேக வச்சுட்டேன். தண்ணியில் பாருங்கள், அந்த புதினா இலை எல்லாம் நான் அந்த ஜல்லிக்கரண்டி பிரியாணியில் இருந்ததை தான் இதில் போட்டிருக்கேன். அதனால் கலர் இதில் வந்திருக்குது. அதில் ரைஸை வந்து தண்ணி வடிச்சிட்டு வேக விடுறேன். இடையில இடையில இந்த சிக்கனையும் கலந்து கொடுத்துக்கிறேன். ரைஸ் போட்டு ஒரு 3 நிமிஷம் 2 நிமிஷம் தான் கணக்கு. ரொம்ப நேரம் சுடுற தண்ணியில் நம்ம அரிசியை போட்டு விடக்கூடாது, ஏன்னா நல்லா சூடேறின தண்ணி தான். இப்போவே நான் ஒரு 2 நிமிஷம் ஆன உடனே பாதி அரிசியை தண்ணி வடித்து இந்த பிரியாணிலேயே ஆட் பண்ணுறேன். சிக்கன் வெந்துட்டுருக்கிறதுலேயே ஆட் பண்ணுறேன். பாதி அரிசி தான் நான் சேர்க்கிறேன். மீதி பாதி வந்து 50% வேகிறதுக்கு அந்த தண்ணியிலேயே விட்டுறேன். பட்டை கிராம்பு ஏலக்காய் தூள் சொன்னேன்ல, 3 பட்டை 2 கிராம்பு 1 ஏலக்காய், இதான் கணக்கு. நம்ம எவ்வளோ சேர்த்தாலும் 3 பங்கு பட்டை இருக்கணும், 2 பங்கு கிராம்பு இருக்கணும், 1 பங்கு ஏலக்காய் இருக்கணும். இப்படி அரைச்சாதான் பட்டை கிராம்பு ஏலக்காய் மசாலா வந்து கரெக்டாக இருக்கும். அந்த ரேஷியோவுக்கு அரைச்சி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பிரியாணிக்கு சிக்கன் கிரேவி செய்கிறதுக்கெல்லாம் நம்ம பட்டை கிராம்பு ஏலக்காய் தூளை யூஸ் பண்ணிக்கலாம். முழுசாக போடுறதை கம்மி பண்ணிவிட்டு பவுடராக நிறையா சேர்த்துக்கலாம். பாதி அரிசியை சேர்க்கிறேன் பாருங்கள். எல்லா பக்கமும் கலந்து விடுற மாதிரி, எல்லா பக்கமும் படுற மாதிரி போடுறேன். போட்டுட்டு பூ போல் அப்படியே லைட்டாக நகர்த்தி விட்டு ஃபைனலாக மூடியை போட்டு மேலே வெயிட்டுக்கு வச்சிடுறேன். வெயிட் வச்சு அது பாட்டுக்கு வெந்துட்டுருக்கட்டும்னு விடுறேன். அதை பொறுமையாக காமிப்பேன், பொறுமையாக வரும் பாருங்கள். மூடி போட்டாச்சு. போட்டுட்டு அதை தான் காமிக்கிறேன். மூடி போட்டுட்டு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அரிசியாக இருக்கும் போது தான் எடுத்து போட்டிருக்கேன், அதுக்கு தான் காமிக்கிறேன். ஒரு 10% கூட வெந்திருக்காது. இப்போ வந்து நான் கலர் சேர்க்க வேணான்னு சொன்னேன். இது வந்து தம் பிரியாணியை ஒரே பிரியாணியாக ஒரு பாட்டிலேயே போட்டு செய்கிறதா இருந்தால் நம்ம கலர் சேர்க்க தேவையில்லை. பாதி அரிசியை இதுலேயே தனியாக வேக விடணும். அதனால் இந்த அரிசி வந்து வெள்ளையாக இருக்கும். அதனால் கொஞ்சமாக கலர் சேர்த்துக்கிட்டேன். இப்படி கலர் சேர்த்துட்டு இது கொஞ்சம் லைட் கலராக இருந்து திரும்ப இதையும் எடுத்து அந்த பிரியாணி பாட்டிலேயே தான் சேர்ப்போம். அப்போது எல்லா கலரும் ஒன்றா மிக்ஸ் ஆகும்போது பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ லைட்டாக அப்படியே திருப்பி கொடுக்கலாம். ரொம்ப பூ போல் திருப்பி கொடுக்கணும், திருப்பி போடணும் அப்படின்னா. இப்போ பாருங்கள், 50% கிட்ட ரைஸ் வெந்துருச்சு. இருக்கிற எல்லா ரைஸையும் எடுத்து அந்த பிரியாணி செய்கிற பாத்திரத்துலேயே நான் எல்லாத்தையும் அழகாக பொறுமையாக பூ போல் கலந்து கொடுக்குறேன். கொடுத்துட்டு திரும்ப நம்ம மூடி வச்சு ஒரு 10-15 நிமிஷம் சிம்லையே குறைந்த தீயிலேயே வச்சிட்டோம்னாலே போதும். அவ்வளோ அழகாக புழுங்கி வந்துடும் சாதம். இந்த டைமில் கொஞ்சமாக ஒரு லெமனோட ஜூஸ் எடுத்து நம்ம வடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணோம் இல்லைங்களா, சாதம் வேகிறதுக்கு வச்சுருந்தோம்ல தண்ணி, அதில் எனக்கு கொஞ்சம் தான் மீதி இருந்துச்சு. அந்த தண்ணியும் கொஞ்சம் பயன்படுத்திக்கிட்டேன் நான். ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு தான் தண்ணி மீதி இருந்துச்சு. இப்போ பாருங்கள், எல்லாம் கரெக்டாக இருக்குது. எனக்கு எண்ணெய் நெய் எல்லாம் கரெக்டாக இருந்ததுனால நான் எதுவும் சேர்க்கலை. தேவைப்பட்டால் இப்போ நெய் கூட ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக வருது பாருங்கள். அப்படியே பூ மாதிரி கையாளணும். போட்டு கிண்டி எடுத்துட்டோம்னா ரைஸ் எல்லாம் உடஞ்சி வந்துடும். அதனால் பார்த்து கையாளணும். அருமையாக வந்திருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.